நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு அன்சாரி தோழரின் ஜனாசாவை அடக்கம் செய்வதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சென்றோம். கபிர் அடியில் சென்றபோது உட்குழி தோண்டப்படாத நிலையில் இருந்ததால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபருக்கு அருகில் அமர்ந்து கொண்டு ஒரு குச்சியால் கிளறிக் கொண்டிருந்தார்கள். எங்கள் தலைகள் மீது பறவைகள் இருப்பது போன்று நாங்களும் அமைதியாக கபருக்குள் அருகில் அமர்ந்தோம். திடீரென்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தலையை உயர்த்தி, நீங்கள் கபரின் வேதனைகளிலிருந்து பாதுகாப்பு தேடுங்கள் என்று 2 அல்லது 3 முறை கூறி பின்வரும் வார்த்தைகளை கூறினார்கள். ஒருவன் உலக தொடர்பை துண்டித்து கொண்டு மறுமை எதிர்நோக்கி கொண்டிருக்கும் சக்கராத்தின் நேரத்தில் சூரிய ஒளிக்கு ஒப்பான பிரகாசம் கொண்ட முகத்துடன் வானிலிருந்து மலக்குகள் சிலர் அவரிடம் வருவார்கள். அவர்கள் சொர்க்கத்தின் கபன் துணியிலிருந்து ஒரு கபன் துணியையும் சொர்க்கத்தின் நறுமணங்களிலிருந்து ஒரு நறுமணத்தையும் வைத்துக்கொண்டு அவருடைய பார்வைக்கு எட்டும் தூரமளவு அமர்ந்திருப்பார்கள். அப்பொழுது உயிரை கைப்பற்றும் வானவர் வந்து அவர் அருகில் அமர்வார். அவரை நோக்கி, நல்ல ஆத்மாவே, ஏக இறைவனுடைய மன்னிப்பை நோக்கியும் அவனுடைய திருப்தியையும் நோக்கியும் இந்த உடலிலிருந்து வெளியேறிவிடு என கூறுவார். தோல் பையிலிருந்து அதனை வளைத்தால் நீர் வழிந்து விடுவது போல அந்த ஆத்மா உடலிலிருந்து இலகுவாக வெளியேறிவிடும். அந்த உயிரை எடுத்தவுடன் கொஞ்ச நேரம் கூட கையில் வைத்து கொள்ளாமல் அந்த கவனில் வைத்து கொண்டு வந்த நறுமணத்தோடு வைத்து விடுவார்கள். பின்பு அந்த உயிரை அல்லாஹ்விடம் கொண்டு செல்வார்கள். வானவர்கள் இருக்கும் கூட்டத்திற்கு அருகாமையில் அந்த உயிரை கொண்டு செல்லும் போதெல்லாம் இது யாருடைய உயிர் என்று வானவர்கள் கேட்பார்கள். அதற்கு இவருக்கு சொல்லப்பட்ட நல்ல பெயரை கொண்டு இன்னாருடைய மகன் இன்னார் என்று சொல்லப்படும். இவருக்காக முதல் வானத்தை திறக்கும்படி அவ்வானவர் கூறுவார். வானம் திறக்கப்படும். இவ்வாறு 7 வானமும் திறக்கப்படும். அப்போது அல்லாஹ் என் அடியானுடைய செயல்களை நல்லவர்களுடைய ஏடான இல்ஈனில் பதிவு செய்யுங்கள். அந்த ஆத்மாவை மீண்டும் பூமிக்கு கொண்டு வந்து அவனுடைய கபரில் சேருங்கள் என்று கூறுவான். நிராகரிப்பவன் மரணம் வேளையில் நெருங்கிவிட்டால் கருத்த முகத்துடன் சில வானவர்கள் வந்து கண் பார்வை எட்டும் தூரத்தில் அமர்ந்து விடுவார்கள். அவர்களிடத்தில் ஒரு கம்பளி இருக்கும். உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்கு வந்து அவனை நோக்கி, கெட்ட ஆத்மாவே, allah கொடுக்க இருக்கும் இழிவை நோக்கியும் அவனுடைய கோபத்தையும் நோக்கியும் நீ வெளியேறி வா என்று கூறுவார். அப்பொழுது அவ்வுயிர் ஒளிந்து கொள்வதற்காக உடல் முழுவதும் ஓட ஆரம்பித்துவிடும். நனைத்த கம்பளியிலிருந்து முள் கம்பியை பிடுங்கி எடுப்பது போல அவனுடைய உடலிலிருந்து உயிர் கைப்பற்றப்படும். கொஞ்ச நேரம் கூட அவ்வானவர் தன் கையில் வைக்க மாட்டார். சுபஹானல்லாஹ். உடனே கம்பளி துணியில் வைத்து விடுவார். பின்பு அந்த உயிர் முதல் வானத்திற்கு எடுத்துச் செல்லப்படும். இவ்வுலகில் வீசும் துர்நாற்றத்தை விட அதிகமான துர்நாற்றம் அதிலிருந்து வீசும். பின்பு அந்த உயிரை முதல் வானத்திற்கு கொண்டு செல்வார். வானவர்கள் இருக்கும் கூட்டத்திற்கு அருகில் கொண்டு செல்கின்ற போது, எவனுடைய கெட்ட உயிர் என அங்குள்ள வானவர்கள் கேட்டார்கள். இன்னாருடைய மகன் இன்னார் என்று சொல்லப்படும். முதல் வானத்தை திறக்கும்படி அவ்வானவர் கேட்பார். அவனுக்காக வானம் திறக்கப்படாது என்று கூறுவார்கள். நூல் அகமத் 17803. நல்ல அமல்கள் செய்து சாலிகானவர்களாக மரணிக்க எல்லாம் வல்ல இறைவன் எனக்கும் உங்களுக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா allah மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.